அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பாது ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா வின்னிங் நம்பர்ஸ் உங்களுக்கு உரிய கூட போயிடலாம் முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஏழு வந்து நாற்பத்தெட்டு நாள் மூணு வந்து பதினெட்டு நாள் அஞ்சு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போடில் ஒன்பது வந்து முப்பத்தி நாள் ஆறு வந்து இருபத்தஞ்சு நாள் ஏழு வந்து பத்தொன்பது நாள் ஆகுது பி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போல் ரெண்டு வந்து முப்பத்தொரு நாள் மூணு வந்து இருபது நாள் ஒன்பது வந்து பதினாறு நாள் ஆகுது சி ஒரு ரெண்டு அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தாறு அறுபத்தி மூணு இருபத்தி எட்டு இருபத்தி மூணு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு அப்படின்னு கொடுத்துக்கிறோம் இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர்க்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே தான் உங்களோட கெஸிங் எங்கெஸிங் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே ரோல் பண்ணி கொடுத்துருக்க மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் எண்பத்திரெண்டு இருபத்தெட்டு எண்பத்தாறு அறுபத்தெட்டு முப்பத்திரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்க வந்துச்சுன்னா லிமிட் ஆ மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நன்றி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மல ஆல்போர்டு பார்த்தோம் இன்றைக்கிய ஃபார்முல ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்க நம்பர் மூணாம் நம்பர் கிடைச்சிருக்கு அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு எப்படி எடுத்தாலும் ஆல்போர்டு எட்டு அல்லது மூணு தான் வந்து வருது கடந்த ரெண்டு ரெண்டு நாளாவது பார்த்தா நமக்கு வந்து ஃபெயில் ஆகிட்டு இருக்குது அதனால் பேட்டர்ன் வந்து கரெக்டாக உக்காரில்ல ஸோ இது வந்து கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க எனக்கு வந்து எட்டு மூணு கணக்கில் வருது ஓகேங்களா ஸோ இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் கேமில் இருக்கா அப்படிங்கிறத பாருங்க இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து டெக் பண்ணி வெட்டி பெற்றுக்கோங்க இது கெசிங்காக மட்டும் பாருங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதெல்லாம் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி வெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்து கொண்டு வர நம்பர் ஆறாம் நம்பர் கொண்டு வரோம் ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்துருக்குறோம் ஸோ ரெண்டு ஆறு தான் மேட்ச் ஆகுது ஸோ உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில் தில்லுக்கு திட்டு பிசியில் கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ரெண்டாம் நம்பரே ஆறாம் நம்பரே எடுத்து வந்துருக்கிறேன் இது வந்து ஒரு கெஸிங் மட்டுந்தான் உங்கள் கெஸிங்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்துகிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மா த்ரீ டிஜிட்டாக பார்த்துருவோம் இரநூத்தி எண்பத்தி மூணு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு முன்னூற்றி எண்பத்தி ஆறு முந்நூற்றி அறுபத்தி எட்டு இரநூத்தி முப்பத்தி எட்டு ஆறுநூற்றி முப்பத்திரெண்டு இரநூத்தி முப்பத்தாறு இரநூத்தி அறுபத்தி மூணு முந்நூற்றி இருபத்தி எட்டு ஆறுநூற்றி இருபத்தி மூணு முந்நூற்றி இருபத்தாறு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி மூணு அப்படின்னு எடுத்துக்கிறோம் சில ஒரு பிசி பாஸ் ஆலாம் அந்த த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி விட்டுக்கிட்டுக்கோங்க நண்பர்களை இது எஸ்ஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்க சப்போர்ட் சப்போர்ட்டுக்கு நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ